பா நில்லுப்பா, குலதெய்வ படத்தை எங்க எடுத்துட்டு போற?
ஆமா, பெரிய குலதெய்வம். இதை கும்பிட்டு கும்பிட்டு வாழ்க்கையில் என்னத்தை கண்டேன்? இதுல பூஜை வேற பண்ணிட்டு இருக்க. என்னை விட கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
அப்பா ஒண்ணு மட்டும் சொல்ற நல்லா தெரிஞ்சுக்கோ, நம்ம குலதெய்வத்தை வணங்குறது வெறும் காசு பணத்துக்காக இல்ல, நம்ம குலத்தை காக்கணுன்றதுக்காக தான். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம குலதெய்வம் நமக்காக வந்து நிக்கோப்பா.
ஓ அப்படியா? உனக்குன்னு பிரச்சனை வரும்போது இது வந்து நிற்க தான் பார்க்குறேன். தா புடி.
வாங்கக்கா, என்ன நீ கருப்பனை பார்க்க லேட்டாக வந்திருக்கீங்க?
அது வீட்டுல சரி, நீ அதை விடுப்பா, முதல்ல பூ கொடு சாமிக்கு, நான் வேலைக்கு வேற கிளம்பணும், டைம் ஆச்சு.
ஆ சரிக்கா, இந்தாங்க காசு வந்து கொடுங்க.
சரி அப்பா கருப்பா, நீ எப்பவுமே கூடவே இருக்கணும். போயிட்டு வரேன்ப்பா. பா கடை சத்தியம் ஆஃப் அன் அவர் ஆகுது, நீ என்ன பைக் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்ற? சரி வை, நானே ஆட்டோ பிடிச்சி வந்துடுறேன்.
ஆமாண்டா ஆமாண்டா ம்.
மச்சான் மச்சான் மச்சான், ஒரு ஃபிகர் ஒன்று தனியாக மாட்டேங்குது. அது ஒரு கை பார்த்து நான் உனக்கு கால் பண்ணுறேன். வை வை வை.
ஆட்டோ எதுவுமே காணும்.
மொபைல. ச்சே, எங்கே போனாலே தெரியலையே. யாரா நீ? ஆ ஆ ஆ.
தம்பி
வாங்கக்கா, என்ன இன்னைக்கு ரொம்ப சீக்கிரமே கருப்பனை பார்க்க வந்துட்டீங்க?
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். நேத்து என்கிட்ட ஒருத்தன் தப்பா நடந்துக்க பார்த்தான். அப்போ என்னை காப்பாத்துனது உன்ன மாதிரியே கருப்பு கலர் சட்டை, கருப்பு கலர் வேட்டி. யாரு யாரு யாரு? எங்கேயோ பார்த்தா மாதிரியே இருக்கு. யாரு?
ஓ அப்படியா? உனக்குன்னு பிரச்சனை வரும்போது இது வந்து நிற்க தான் பார்க்குறேன். தா புடி.
ஆ, கருப்பு கலர் சட்டை, கருப்பு கலர் வேட்டி. கருப்பா நீ தானே தூரத்துல இருக்க, மறைஞ்சிட்டியா? நான் இதை அப்பா கிட்ட சொல்லி ஆகணும். கருப்பா.